இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஆனி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போறோம். இந்த ஆனி மாதம் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது இந்த ஆனி மாதம் முழுவதுமே பார்க்கும் பொழுது மிதுன ராசி நேயர்களுக்கு கால் வைக்கும் இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா கரன்சியாக மாறக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது திருமணம், வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள், இந்த மாதிரி விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில நடக்கலாம். இந்த ஆனி மாதம் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை குஷியாக மாறக்கூடிய ஒரு நேரமாக சொல்லலாங்க. இந்த காலகட்டத்தில் எந்த அளவுக்கு நீங்கள் என்ஜாய் பண்ணி மகிழ்ச்சியாக வாழ போறீங்களோ அந்த அளவுக்கு மிகுந்த ஒரு பொன்னான காலமாக இது உங்களுக்கு இருக்கலாம். ஸோ மிதுன ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயனடைங்க. இந்த ஆனி மாதம் உங்களுக்கு என்னதான் அப்படி ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். விசுவாசுவ வருடம் ஜூன் 15ஆம் தேதி முதல் ஜூலை 16ஆம் தேதி வரையிலான ஆனி மாதத்தில் மிதுன ராசி நேயர்களுக்கு என்னென்ன பொன்னான மாற்றங்கள் நடக்க போகுது, என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதே போல இந்த மாதிரி விஷயங்களில் நீங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத விரிவா வாங்க பார்க்கலாம். உத்தராயணத்தின் 6வது மாதம் கடைசி மாதமாக ஆனி மாதத்தை சொல்லலாம். பொதுவாகவே மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களின் மாற்றத்தை வைத்து கணிக்கலாம். சூரியன் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதை வைத்து மாதத்தை நிர்ணயம் செய்யலாங்க. அதே போல இந்த ஆனி மாதத்தில் மேச ராசியில் சுக்கிரனும் மிதுனத்தில் புதன் மற்றும் குரு மற்றும் சூரியன் ஆகிய 3 கிரகங்களும் இருக்கின்றன. சிம்மத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் மற்றும் கேது கிரகங்கள் இருக்கின்றனர். கும்பராசியில் சனி மற்றும் ராகு கிரகங்கள் இருக்கின்றனர். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுவில் எல்லா கிரகங்களும் அடங்கி இருக்கிறதாக சொல்லப்படுது. இதனால இந்த காலகட்டத்தில் மிதுன ராசி நேயர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக மாறலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி போடுறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஜூன் 22ஆம் தேதி புதன் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு மாறுகிறார். 29ஆம் தேதி சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு ஆட்சியாக போகிறார். இந்த ஆனி மாதத்தில் இவை இரண்டும் தான் மிகப்பெரிய கிரக மாற்றமாக உங்களுக்கு இருக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா அனைத்து வருட கிரகங்களும் அந்தந்த இடத்தில் இருக்கின்றனர். இந்த ஆனி மாதத்தில் மிதுன ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே மிதுன ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்ட நபராக இருப்பாங்கன்னு பார்க்கும் பொழுது மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் மிகுந்த மனப்பான்மை கொண்ட ஒரு நேயர் அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசியில மிருக சீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரங்கள் 9ஆம் பாதங்களை கொண்ட ராசியான மிதுன ராசியில் இருக்கின்றனர். ராசியின் அதிபதி பார்த்தீங்கன்னா புதன் ராசியில் ஆட்சி பெற்றிருப்பது ஒரு வகையில் உங்களுக்கு விசேஷமாக இருக்கலாம்.
உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா குரு, சூரியன் இவங்க இரண்டு பேரும் நல்ல நிலையில் இருப்பதால் ஏற்றத்தை உங்களுக்கு அள்ளி கொடுக்கலாம். இதனால மிதுன ராசி நேயர்களுக்கு எடுத்த காரியங்கள், செய்யும் முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக மாறலாம். மிக பெரிய வெற்றி இதனால உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஆனி மாதம் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். 6, 11க்கு அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் இரண்டாம் இடத்தில் நீச்சமாக இருக்கின்ற இந்த காரணத்தினால் உங்களுடைய தொழிலில் புதிய வேலையில் மிகுந்த தடையை நீங்க சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகலாம். என்னதான் உங்களுடைய தொழில தடை ஏற்பட்டாலும் தொழிலில் நல்ல மாற்றமும் உங்களுக்கு கிடைக்கலாம். உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாக இதனால மாறலாம். வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது எல்லாம் நல்ல நிலையில் இருக்கிறது. மாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய் இந்த 4 கிரகங்களை வைத்து மாத பலன்களை சொல்லப்படுகிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் நீங்க எந்த மாதிரி முயற்சி செய்தால் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம்க்கு அதிபதியான சூரியன் பார்த்தீங்களா உங்களுடைய ராசியில் இருக்கின்ற இந்த காரணத்தினால் மிகப்பெரிய விசேஷமான ஒரு மாற்றம் உண்டாகலாம். குரு சம்பந்தத்தோடு புதனுடன் சேர்ந்திருக்கிற இந்த காரணத்தினால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றிகள் அடையலாம். அதாவது நினைத்த விஷயங்கள், நினைத்த எண்ணங்கள் அனைத்துமே ஈடேறும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் ஏற்படலாம். திருமண பாக்கியம் உண்டாகலாம். குழந்தை பிராப்தம் ஏற்படும். வெளிநாடு சென்று உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகம் கூட சில நேயர்களுக்கு கிடைக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பணமே குறி என்று வாழக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் பார்க்கும் பொழுது தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரலாம். தந்தையின் ஆரோக்கியத்தில் சற்று பின்னடைவு உங்களுக்கு ஏற்படும். ஜூன் 22ஆம் தேதி உங்களுடைய ராசிநாதன் ஒரே வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு செல்கிறார். பண வரவுக்கு இதனால உங்களுக்கு பஞ்சமே ஏற்படாது. எந்தெந்த இடத்தில் காலெடுத்து வைத்தாலும் உங்களுடைய குறி பணத்தின் மீதே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது விட்டதை பிடிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்க மனதில் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கின்றனர். இதனால மிதுன ராசினியர்களுக்கு இந்த ஆனி மாதம் முழுவதுமே பண ரீதியான பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதாவது பணத்தை குறிக்கோளா வைத்திருக்கக்கூடிய உங்களுக்கு பண ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பா ஏற்படாது. அதே போல சில நேயர்களுக்கு பொருட்கள் அடையக்கூடிய யோகம் கூட ஏற்படும். அதாவது ஒரு பொருளை நீங்க ஆசைப்பட்டு வாங்கணும்னு நினைத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த பொருள் உங்க கைக்கு வந்து சேரலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் என்ன மாதிரி ஒரு மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். உங்களுடைய ராசியிலே சூரியன் இருப்பதால் முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாக மாறலாம். அதாவது திருமண முயற்சி ஏதாவது செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கலாம்.
11ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது நல்ல பலனை உங்களுக்கு அள்ளி கொடுக்கலாம். இரண்டாவது திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய நேயர்களுக்கு திருமணம் நடக்கலாம். இந்த மாதிரி ஆசைகள் ஏதாவது உங்களுக்கு இருந்தால் அனைத்துமே நடக்கலாம். மூத்த சகோதரர் சகோதரிகள் மூலமாக நல்ல ஏற்றம் உங்களுக்கு ஏற்படும். அதே போல இந்த ஆனி மாதம் மிதுன ராசி நேயர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் எப்படி கிடைக்கும் அப்படிங்கறத பார்க்கலாம். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு போவதால் கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பெருகலாம். சுப செலவுகள் கண்டிப்பா உங்களுக்கு உண்டாகலாம். வெளி மாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு PR கண்டிப்பா கிடைக்கலாம். புதிய வேலை கிடைக்கக்கூடிய பிராப்தம் கூட உங்களுக்கு உண்டாகும். வேலையின் மூலமாக பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளி மாநிலத்திற்கு செல்லக்கூடிய யோகம் கட்டாயம் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் கிடைக்கலாம். தொழில் வாழ்க்கை மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஐடி வேலையில் இருப்பவர்களுக்கு அதே போல கலைத்துறையினர், ஆடிட்டிங், அக்கவுண்டிங், கணிதம், கவிஞர், கட்டுரையாளர்கள் இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கலாம். ஜூலை 11ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை, அதே போல ஜூன் 15 to 16 தேதிகளில் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளையும் பயணங்களையும் தவிர்ப்பது கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் நல்லதாக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை மிதுன ராசி நேயர்கள் இந்த காலத்திற்கு ஏற்றவாறு நீங்க தள்ளி வைப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். அதே போல தவிர்க்க முடியாத சூழ்நிலையில நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதற்கு பரிகாரமா நீங்க சில விஷயங்களை செய்யலாம். என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவில்களுக்கு 10 குடம் தண்ணீர் கொடுத்து அபிஷேகம் செய்வது நல்லதுங்க. இந்த மாதிரி செஞ்சு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடை தடங்கள் அனைத்துமே அகண்டு உங்களுக்கு ஒரு அற்புதமான பலனை கண்டிப்பா அள்ளி கொடுக்கும் அப்படிங்கறத உறுதியாகவே சொல்லலாம். ஸோ முடிந்த அளவுக்கு மிதுன ராசி நேயர்கள் இந்த ஆனி மாதம் முழுவதுமே இந்த பலனுக்கு ஏற்றவாறு நீங்க கட்டாயம் நடந்து கொள்ளலாம். இந்த பலனுக்கு ஏற்றவாறு நீங்க நடந்து கொண்டீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க நினைத்து பார்க்காத அளவுக்கு சில மாற்றங்கள் இதனால உங்களுக்கு உண்டாகலாம். ஸோ முடிந்த அளவுக்கு மிதுன ராசி நேயர்கள் இந்த காலத்திற்கு ஏற்றவாறு நடந்து கொண்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை முற்றிலும் நீங்க தவிர்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான அற்புதங்கள் நிகழப்போகுது அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. இந்த அற்புதத்தால் உங்க வாழ்க்கையில என்ன மாதிரி விஷயங்கள் நீங்க சந்திக்க போறீங்க அப்படிங்கிறதையும் தெரிந்திருப்பீங்க.
ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ மிதுன ராசினியர்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.